நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா, ஏதாவது ஒரு ஆபத்துனா கூட வந்து உறுதுணையா இருக்கிறதுக்கு உறவுகள் வேணும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த காலத்துல இருக்கிற உறவுகளின் பாசம் எவ்வளவு தூரம்னு இந்த கதை சொல்லும். வணக்கம் and welcome to my channel. கதையோடு இணைவது Nithya Pradeep. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை திரு vairamuthu அவர்கள் எழுதிய தூரத்து உறவு. எரிமேடையில் கிடத்தப்பட்டிருந்த அப்பாவின் உடலை கடைசியாக உற்று பார்த்தான் சிவராமன். இந்த சோக தரிசனத்திற்காகவே அவன் அமெரிக்காவிலிருந்து பறந்து வந்தான். மனதை ஏதோ ஒன்று அடைத்தது. சுற்றமும் நட்பும் சூழ்ந்திருந்தாலும் தன் தனிமையை மட்டுமே அவன் அங்கு உணர்ந்தான். ஆனாலும் கண்களில் கண்ணீர் ஒன்றும் ஊறவில்லை. அதற்கான முயற்சியும் அவன் செய்யவில்லை. முயற்சி செய்து முட்டுவதா கண்ணீர்? அப்பாவோட மரணத்திற்கு அழ முடியாத அல்லது அழத் தெரியாத ஒரு தலைமுறை தயாராகிவிட்டது. மரணத்திற்கு அழுதலும் அநாகரிக பட்டியலில் சேர்ந்துவிட்டது. அப்பா உயிரோடு உள்ள போதெல்லாம் மகன்களின் நினைவில் தங்குவது ஒழுக்கம் போதித்து இறுகிப்போன அந்த கெட்டி முகம்தான். தகப்பனின் பிணத்தில்தான் பிள்ளைகள் பாசமுகத்தை பார்க்கின்றார்கள். மரணம் இறந்தவர்களுக்கே சாதகம் செய்கிறது. அதுதான் அவர்களின் இனிமையான நினைவுகளை மட்டும் அழைத்து வருகிறது. என்ன வேணாலும் பண்ணுங்க, என் பையனை மட்டும் அடிக்கக்கூடாது என்று பள்ளிக்கூடத்து வாத்தியாரிடம் பணிவான எச்சரிக்கை விடுத்தது. இன்சூரன்ஸ் லோன் போட்டு இரண்டு சக்கர வாகனம் வாங்கி கொடுத்தது. பர்சில் வெங்கடாஜலபதி படத்துக்கு கீழே மீசை முளைக்காத மகனின் பழைய போட்டோவை வைத்திருந்தது. முதல் முறை மகன் அமெரிக்கா போனபோது விக்கி விக்கி அழுதது. ஒவ்வொன்றாய் நினைவு வந்து அப்பா நல்லவர்தான் போலிருக்கிறதே என்று சிபாரிசு செய்தன. இன்னும் சற்று நேரத்தில் மின்சார தீயில் அழியப் போகிறது எனக்கு உயிர் தந்த உடல். நேற்று வரை அப்பா ஓர் உயிர், இன்று உடல், நாளை வெறும் சொல். கடைசியில் எல்லா மனிதர்களும் கடைசியில் எல்லா மனிதர்களும் வெறும் சொல்லாகித்தான் போகிறார்கள். அந்த சொல்லை உச்சரித்து கொண்டே இருக்கும் கடைசி மனிதனோடு இரண்டாம் மரணம் அடைகிறார்கள். அவ்வளவுதான். மயானத்தின் பிசுபிசுப்பும் வெட்கையும் புழுக்கமும் சிரமமாய் உணரப்பட்டது சிவராமனால். மனைவியின் குரல் வேறு ஒலித்தது காதுக்குள். அங்க நடக்கிற சடங்குகளிலெல்லாம் தள்ளியே நில்லுங்க, ஏதாவது இன்ஃபெக்ஷன் என்று வந்து தொலைக்க போறீங்க என்று எச்சரித்து அனுப்பியிருந்தாள் சிவராமனின் மனைவி கவ், அதாவது கௌசல்யா என்பதன் அமெரிக்க சுருக்கம். சரி என்று சொல்லி வந்தான் இந்த சிவராமன் என்ற ஷிவ்.
மனைவியின் கட்டளைக்கு செவி சாய்க்கும் விதமாக, எதற்கும் நாளைக்கு சாம்பலை பாலித்தீன் கவர்ல ரப்பர் பேண்ட் போட்டு சுத்தி கொடுத்துடுங்க என்று சொல்லிவிட்டு வந்தான் சிவராமன். வெந்து தணிந்தது கூடு. மொட்டையடிப்பதை மறுத்து நீண்ட யோசனைக்கு பிறகு மீசையை மட்டும் தியாகம் செய்து வங்காள விரிகுடாவில் கால் நனையாமல் அஸ்தி கரைத்து வீடு திரும்பிய போது சிவராமா என்று உடைந்த குரலில் கதறி அழுதாள் அம்மா. வெளுத்த தேகம் இரத்த சோகை சொல்லியிருந்தது. நீரிழிவு நோயில் கரைந்தவள் புடவை சுற்றிய நார்போல இளைத்திருந்தாள். சில்லெற்ற தாயின் கைகளை தொட்டுக்கொண்டே மகன் கேட்டான், அம்மா உடம்பு எப்படி இருக்கு? ஏதோ இருக்கு. நான் தான் முந்துவேன்னு நினைச்சேன், அவர் முந்திட்டாரு. கடைசியா என்ன சொன்னாரு அப்பா? நான் போயிட்டா நீ எப்படிதான் இருக்க போறியோ அப்படின்னு சொன்னாரு. அவள் கண்ணீரிலும் நோய் கசிந்தது. ஏன் நான் இல்லையா என்றான் அவசரமாய். அவன் அவசரமான மகனானான். இல்லையே சிவராமா, இல்லையே. அவரை பொழைக்க வைக்க வேண்டாம். சாகும்போது பக்கத்துல கூட இல்லையே. என்னம்மா பண்றது, தூரம். ஆமாப்பா, எல்லாமே தூரமாய் போச்சு. எல்லாரும் வெளியேறிய பிறகு நான் மட்டும் கொஞ்ச நாள் இருந்துட்டு தான் போவேன்னு வீடெங்கும் வியாபித்த துக்கம். இலை கழிந்த செம்பருத்தி செடிகளும் அடிமட்டை காய்ந்த இரண்டே இரண்டு தென்னை மரங்களும் எஜமான் மறைவுக்காக தாம் பங்குக்கு துக் துக்கம் அனுஷ்டித்தன. பழைய வீடு, சுவர்களின் தோள்கள் உரிந்திருந்தன. அதில் ஊதுபத்தியில் சிரித்து கொண்டிருந்தது அப்பாவின் பழைய படம். அம்மாவின் எலும்புகளைப் போல் வெடித்த விதானத்தில் துரித்து கொண்டிருந்தன ஹவுசிங் போர்டு கம்பிகள். கவு சொல்லிவிட்டது ஷிவ் இதயத்தில் புகைய ஆரம்பித்தது. தனியா இருந்தா அம்மாவுக்கு வீடு தேவையில்லை, அம்மா அங்க இல்லைனா வீடே தேவையில்லை. இதுதான் கவு சொல்லிவிட்டது. ஒரு இழவு வீட்டில் ஈரமும் துக்கமும் ஒரு வாரத்திற்கு மேல் காயாமல் இருப்பதில்லை. அம்மா மெல்ல மெல்ல தன்னிலை அடைந்தாள். அப்பாவை பற்றிய கவலை மறந்து தன்னை பற்றியே கவலைப்படும் அளவுக்கு தேறிவிட்டாள். ஓட்ஸ் குடிக்கிறா. சர்க்கரை இல்லாத காஃபியில் ரொட்டி நனைச்சு சாப்பிட்றா. இலையுதிர்காலம் முடிந்து வெறும் கிளையில் முட்டும் முதல் தளிராய் சிறு புன்னகை பூக்கிறாள். மகன் தன்னோட வேலையை ஆரம்பிச்சான். அம்மா, எப்படிதான் தனியா இருக்க போறியோ? என்னப்பா பண்றது, விதி. வாழணுங்கிற ஆசை இல்லை, சாகணுன்ற தைரியமும் இல்லை.
எங்க கூட அமெரிக்கா கூட்டிட்டு போறேன், வரியா? நீ வரமாட்ட. கேள்விக்கும் பதிலுக்குமான இடைவெளியை தன் விருப்பத்தை விட்டு நிரப்பிக்கொண்ட மகனை புரிந்தும் புரியாதவள் போல பார்த்தாள் அம்மா. பரவாயில்ல, எவ்வளவு காலம் இருக்க போறேன்? சில வருஷங்களோ மாதங்களோ. உங்க அப்பா உயிர் விட்ட இடத்துலயே நானும் இருந்துட்டு போயிடுறேன். தனியாவா? எப்படிம்மா? ஒருத்தரோ ஒரு குடும்பமோ ஏழு எட்டு பேர் தயவு இல்லாம இப்ப இருக்க முடியாது சென்னையில. அதுலயும் நீ ஒத்தையில இருக்கிற நோயாளி அப்படின்னு சொன்னா சிவராமன். துணைக்கு யாருப்பா வருவா என்றாள் அம்மா. நீ இருக்கிற இடத்துக்கு துணை வராது, துணை இருக்கிற இடத்துக்கு நீ போகலாம் இல்லையா? என்னப்பா சொல்ற? ஒன்னும் புரியாம விழித்தாள் அம்மா. ஒரு இடம் பார்த்துருக்கேன், பெத்த தாய் மாதிரி உன்னையும் கவனிச்சுக்குவாங்க. உன்ன மாதிரி கவனிச்சுக்குவாங்களா அப்படின்னு கேட்குறா அம்மா. இல்லை, என்னை விட நல்லாவே பார்த்துக்குவாங்க. எங்க? ஈசிஆர் ரோட்ல பழத்தோட்டம். ஓ, முதியோர் இல்லத்துக்கு வியாபார பேரா? கவலைப்படாதம்மா, வீட்டை விட பாதுகாப்பா இருக்கும். அப்போ வீடு? நீ நினைக்கிற மாதிரி தான் நானும் நினைக்கிறேன். நீயே இல்லாத போது இந்த வீடு எதுக்கு? வித்துடலாம்னு நினைக்கிறேன். சிவராமா, இது அப்பா வாழ்ந்த வீடுப்பா. அமெரிக்கா பாணியில் தோள்களை ஏற்றி இறக்கி வாய் வழியே பெருமூச்சை ஊதிவிட்டு அம்மாவின் எலும்பு முட்டும் தோள் தொட்டு பேசினான் சிவராமன். அசோகரும் அக்பரும் ராஜராஜ சோழனும் வாழ்ந்த வீட்டையே காணோம். இதுல அப்பா வாழ்ந்த வீடு தான் நிக்க போதாக்கும். இத பாருமா, நாம வாங்கின வீடு, அதுக்கு முன்ன யார் யாரோ வாழ்ந்த வீடு. நாம வாழ்ந்துட்டு இருக்கிற வீடு இனிமே யாரோ வாழப்போற வீடு. இதுதான் யதார்த்தம். வாயடைத்து போனாள் அம்மா. இந்தியாவின் புகழ்மிக்க தத்துவங்களை எல்லாம் கிரிமினல்ஸ்களே அதிகம் பழகியிருக்கிறாங்க. நான் யோசிக்கிறேன் என்றாள் அம்மா. பழத்தோட்டத்தில் மகன் இவளையும் ஒரு பழமாக பதிவு செய்துவிட்டு வந்திருப்பது தெரியாமல். வீடு பழைய வீடு, இடம் நல்ல இடம். கோட்டூர் கார்டனில் ஓரமனை அது. தரகர்கள் அதற்கு தமிழில் வைத்த பெயர் கார்னர் பிளாட். ஐம்பதுக்கு எழுபது அழகான செவ்வகம், ஒன்றரை கிரவுண்ட், நூறு சதுர அடி கம்மி. ஒரு காலத்தில் சூடான கேக் என்று சொல்லப்பட்டது. இன்று விலை போகாமல் இழுக்கிறது. வழிகாட்டு மதிப்பு கூட்டப்பட பிறகு நில விற்பனை படுத்துவிட்டது. பில்டர்களின் பணம் அரசியல்வாதிகளுக்கு போய்கொண்டிருக்கிறதே தவிர அரசியல்வாதிகளின் பணம் பில்டர்களுக்கு பாய்ச்சப்பட்டதாய் தெரியவில்லை. ஒரு கிரவுண்டுக்கு ஆறு கோடி வீதம் ஒன்பது கோடி கேட்டான் சிவராமன்.
இந்தா இந்தா என்று ஏழுக்கு ஏறி வந்தார் ஒரு கட்டடக்காரர். முழுவதும் வெள்ளை பணமாக காசோலை கேட்டான் சிவராமன். தம்பி, இது இந்தியா என்றார் பில்டர். நான்கு கோடிக்கு காசோலை, மூன்று கோடி ரொக்கம் என்றார் பில்டர். இந்த பணத்தை எப்படி எடுத்துப் போவது என்றான் சிவராமன். எந்த நாட்டுக்கு சொல்லுங்க, டோர் டெலிவரி பண்றேன். டாலரா, யூரோவா, பவுன்ஸா, தினாரா? டாலர் தான். Seventeen Lexington Avenue, Manhattan, New York என்றான் சிவராமன். மறுநாள் எஸ் I got it என்று குறுஞ்செய்தி அனுப்பினாள் கவ். முடிந்தது. மூன்று மாதம் தங்கியிருந்தது வீண் போகவில்லை. வீட்டை விட்டு வெளியேறும் முன், மகனே சிவராமா, எனக்கு ஒரே ஒரு ஆசை என்றாள் அம்மா. அப்பா கடைசியாய் கிடத்தப்பட்டிருந்த கூடத்தில் வெறுந்தரையில் விழுந்தாள். இப்படியும் அப்படியும் உருண்டாள். கண்ணீரால் நனைந்தாள், நனைத்தாள். போயிட்டு வாரேன் என்று பொருளற்ற மரபு தொடரை சொல்லிக் கொண்டாள். போகிறாள். இனி எங்கே வருவது? செம்பருத்தி செடிகளையும் தென்னை மரங்களையும் கடைசியாய் ஒரு முறை பார்த்து கொண்டாள். கவலையே படாதீங்க, இனி உங்களுக்கு மட்டுமில்ல எங்களுக்கும் இவங்க அம்மாதான் என்றார் பழத்தோட்டத்தின் காப்பாளர். அந்த விடுதிக்குள் பேந்த பேந்த விழித்து கொண்டிருக்கும் பெருசுகளை எல்லாம் பார்த்தா சென்னையில கையாலாகாத மகன்களின் கணக்கு வழக்கு தெரிந்தது. மாதம் பன்னிரெண்டாயிரம் என்ற கணக்கில் ஐந்து மாதம் அச்சாரமாக அறுபதாயிரம் கொடுத்தான். மருத்துவ செலவு தனி என்று ஒரு துணை பட்ஜெட் போட்டார் காப்பாளர். மகன் கைகளை பிடித்து கொண்டு, அடிக்கடி பேசுப்பா சிவராமா என்று தாடையை பிடித்து கெஞ்சினாள் அம்மா. ஆகட்டும் என்று சொல்லி வைத்தான் மகன். வாசலில் நின்று தூணை பிடித்தபடி மகன் போன வாடகைக்காரையே பார்த்து நின்றாள். திருப்பத்தில் அவன் கண்ணாடி இறக்கி கை காட்டுவான் என்பது அவளது பெத்த நம்பிக்கை. அதனாலேயே ஒரு கை உயர்த்தியபடியே நின்றாள். கார்தான் மறைந்தது, கண்ணாடி இறங்கவில்லை. உயர்த்திய கரம் கீழே விழுந்தது. நியூயார்க்கின் ஜேஎஃப்கே ஏர்போர்ட்டுக்கு வரவேற்க வந்திருந்தாள் கவ் என்று கௌசல்யா. எப்படி இருக்க? குழந்தை எப்படி இருக்கு? I'm okay, fine. பணம் பத்திரமா? ஷியோர். ஏன் ஒரு மாதிரி இருக்க? மூணு மாதம் லீவில் உங்கள் சர்வீஸ் கட்டாயிருக்கும், ப்ரமோஷன் பாதிக்குமே அப்படின்னு சொன்னா கௌசல்யா. கவலைப்படாத, ஓவர் டைம் பார்த்து ஈடு கட்டிடுவேன். சரி, நான் கேட்டதை வாங்கிட்டு வந்தீங்களா? ஐயோ, ஜார்ஜ் டவுன் சந்துக்குள்ள இருக்கு நீ சொன்ன ஸ்வீட் கடை, நானே நடந்து போய் வாங்கிட்டு வந்திருக்கேன். குளித்துவிட்டு டைனிங் டேபிளில் உட்கார்ந்த போது சாண்ட்விச், ரொட்டி, பழங்கள் பரிமாறினாள் கவ். கூடவே திரவ இருட்டான அந்த கருப்பு காஃபி.
எங்க நான் வாங்கிட்டு வந்த ஸ்வீட், அதை எடுத்து வை என்றான் சிவராமன். சாரி, துக்க வீட்டுக்காரங்க ஸ்வீட் சாப்பிடக்கூடாது என்றாள் கௌசல்யா. ஏ, அப்பா செத்து மூணு மாசமாச்சே, இப்ப சாப்பிட்டா என்ன தப்பு என்றான் சிவராமன். வேணா, உங்க அம்மா செத்து இன்னும் மூணு மணி நேரம் கூட ஆகல என்றாள் கௌசல்யா. ஏ, என்ன சொல்ற? அவன் உதறி எழுந்தான். நீங்க அட்லாண்டிக் கடல்ல பறந்துட்டு இருக்கும் போதே எனக்கு செய்தி வந்துடுச்சு. வந்த உடனே உங்களை மூட் அவுட் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லாம இருந்தேன். அவன் அப்படியே தலையில் கை வைத்து தரையில் சரிந்து சுவரில் சாய்ந்தான். இதான் இதுக்கு தான் நான் சொல்லல. ஓன்னு கத்துவீங்க, உணர்ச்சி வசப்படுவீங்க. ஜெட்லாக் தீரல, அதுக்குள்ள ஓடிப்போய் இந்தியாவுக்கு டிக்கெட் போடுவீங்க. இன்னொரு செலவு, இன்னொரு பயணம், இன்னொரு களைப்பு தேவையா? நீங்க போறதுனால உங்க அம்மா பொழைச்சுக்குவாங்களா? நீங்க போகலைன்னா உங்க அம்மாவை எரிக்காமலோ புதைக்காமலோ வச்சுக்குவாங்களா? உங்க அம்மா என்ன லெனின் உடலா தைலத்துல போட்டு வைக்கிறதுக்கு? மாமியார்ன்ற முறையில எனக்கும் வருத்தம்தான். அமெரிக்க வருத்தம் இந்திய வருத்தம்னு தனித்தனியே இருக்கா என்ன? எங்க பட்டாலும் வருத்தம் வருத்தம்தான். எழுந்திரிங்க ஷிவ், இறுதி சடங்க இங்கிருந்தே எப்படி பண்ணலாம்னு யோசிக்கலாம். ப்ராக்டிக்கலா இருங்க, எமோஷனை பார்க்காதீங்க, ப்ரொமோஷனை பாருங்க. கணவனை நிமிர்த்தி காஃபி சாப்பிட வைத்தாள் கவ். துரிதமாக இயங்கினாள். பழத்தோட்ட காப்பாளரை தொலைபேசியில் அழைத்தாள். அறுபதாயிரம் முன்பணம். அறுபதாயிரம் முன்பணத்துல அம்மா தங்கியிருப்பதற்காக பத்தாயிரத்தை கழிச்சுக்கோங்க. மீதி ஐம்பதாயிரத்துல இறுதி சடங்குகளை செய்து முடிங்க. அதற்கு மேலும் செலவாகினா உங்கள் பணம் டாலரில் வந்து சேரும் அப்படின்னு தொலைபேசியில் சொன்னான். மறுநாள் அதே நேரம் தோலோடு தோலுரச கணவனும் மனைவியும் கண்ணிமைக்காமல் கணினி திரையே பார்த்து கொண்டிருந்தார்கள். பெசன்ட் நகர் மயானத்துக்கும் மென்ஹாட்டனுக்குமான பதிமூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஸ்கைப்பில் எரிந்து கொண்டிருந்தாள் அம்மா. ஆறி போயிடும், டீ சாப்பிடுங்க என்றாள் கவ் தன் கோப்பையை உறிஞ்சிக்கொண்டே. இந்த வரிகளோட இந்த கதையை எழுதி முடிக்கிறாரு திரு vairamuthu அவர்கள். ஆனா எத்தனை பேரோட வாழ்க்கையில இந்த கதை தொடரும் அப்படின்றது தான் கேள்விக்குறியா இருக்கு. கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் இதே போன்று ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Nithya Pradeep.